ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நாவின் சொற்களை ஆய்வு செய்யுங்கள். பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. யாத்திராகமம் 20வது அதிகாரம் 16வது வசனம். ஒரு மருத்துவரை பார்க்க போனால் நோயாளியின் நாவைத்தான் அவர் முதலில் பரிசோதிப்பார். நாவின் நிலையை வைத்தே நோயின் நிலையை மருத்துவர் கண்டுபிடித்து விடுவார். நமது நாவுகளையும் பரலோக வெளிச்சத்தின் அடிப்படையில் நாம் அவ்வப்போது ஆய்வு செய்தாக வேண்டும். பரலோகம் தந்துள்ள 10 பிரமாணங்களில் 2 பிரமாணங்கள் நாக்குடன் நெருங்கின சம்பந்தமுடையவை. ஒன்று 3ஆம் கற்பனை, மற்றொன்று 9ஆம் கற்பனை. நாவின் வழியே கர்த்தரின் நாமத்துக்கு பங்கம் ஏற்படுத்தலாம், சகோதரனின் நற்பெயருக்கு களங்கமும் உண்டு பண்ணலாம். லூசிபர் பொய்யன், பொய்க்கு பிதா. யோவான் 8வது அதிகாரம் 44வது வசனம் என்று இயேசு சொன்னார். அவன் ஆதி முதல் கர்த்தருக்கு விரோதமாக, அவரது பிரமாணங்களுக்கு விரோதமாக பொய்களை ஊதி வருகிறான். அவனது பொய்கள் நிலை பெற்று விட்டன. அதனாலேயே தேவனுடைய 10 கட்டளைகளை முழுமையாய் ஏற்றிட கிறிஸ்தவ உலகம் இன்னும் தடவி தடுமாறிக்கொண்டிருக்கின்றது. நமது தேவன் ஒருபோதும் பொய்யுரையாத தேவன். தீத்து 1வது அதிகாரம் 3வது வசனம். சாத்தானின் ராஜ்யம் பொய்யில் அஸ்திபாரம் கொண்டது. தேவனுடைய ராஜ்யம் மெய்யை மட்டுமே ஊன்றுகோலாய் கொண்டது. பொய்யரும் பொய்யை நடப்பிக்கிறவர்களும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் தேவ ராஜ்யத்திற்கு வெளியே இருப்பார்கள். வெளிப்படுத்தல் 21வது அதிகாரம் 8வது வசனம், 22வது அதிகாரம் 15வது வசனம், 21வது அதிகாரம் 27வது வசனம். நாம் வாழும் உலகம் முழுவதுமே பொய்மயமாகிவிட்டது. ஒளிபரப்பப்படும் படங்கள், நாடகங்கள், நடிப்பு அம்சங்கள் அத்தனையுமே பொய். நடிகர்கள் அனைவரும் பொய் சாட்சிகள். அப்படிப்பட்ட அசுத்தங்களை பின்பற்றி வாழ்ந்தால் நாம் நற்சாட்சிகளாவோமா துர்சாட்சிகளாவோமா என்றே முடிவு செய்தாக வேண்டும். பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். எபேசியர் 4வது அதிகாரம் 25வது வசனம். பொய்யுலக ராஜ்யம் சீக்கிரம் முடிவுக்கு வர இருக்கிறது. பொய் விரும்பிகள் யாவரும் இங்கேயே பொசுங்கி போவார்கள். மெய்யையே நாடினோர் மேலோகம் சேர்வார்கள். நாம் நம் தேவனுக்கு மெய்சாட்சிகளா பொய் சாட்சிகளா? மெய்சாட்சிகளாய் வாழவும் உம்மை பிரதிபலிக்கவும் உமது கிருபையை அருளும் என்று நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.